ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் மூணாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 3 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மொத்தமாக குட் பேட் அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், மூணாவது நாளில் கர்நாடகாவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ் அப்படின்றதுனால இரண்டாவது நாளை விட மூணாவது நாள் வசூல் தாறுமாறாக வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்குது. ஸோ மொத்தமாக இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது, 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க? இந்த ஒரு திரைப்படத்தில் நிறைய பழைய படத்தோட பாடல் வர்றதை மைனஸாக சொல்லிட்டு வராங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, மூணாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் நாளில் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 30 கோடியே 90 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதே போல் இரண்டாவது நாளில் 13 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. ஸோ இந்த ஒரு நிலையில் தற்பொழுது மூணாவது நாளில் ஆன்லைன் மூலம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகத்தில் 3734 ஷோ போட்டிருக்கிறாங்க. 8,21,060 டிக்கெட் விற்பனை இருக்குது. இதன் மூலம் 15 கோடியே 23,000 வரையும் தமிழகத்தில் மட்டும் ஆன்லைன் மூலம் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக இரண்டாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 18 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இதன் மூலம் 3 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டுமே 62 கோடியே 90 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூணாவது நாளில் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலம் 72,766 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. 600 ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் 1,84,18,000 வரையும் கர்நாடகாவில் மூணாவது நாளில் ஆன்லைன் டிக்கெட் மூலம் கலெக்ஷன் இருக்குது. அதாவது 3 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் 62 கோடியே 90 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.